கேட்டதெல்லாம் கொடுப்பவளே பத்ரகாளி தாயே, குறைகளெல்லாம் தீர்ப்பவளே பத்ரகாளி தாயே. கோவில்பட்டி பகுதியில் வீற்றிருக்கும் தாயே, கோவில்பட்டி பகுதியில் வீற்றிருக்கும் தாயே, குறைகளெல்லாம் தீர்த்து வைப்பாயே, எங்கள் குறைகளெல்லாம் தீர்த்து வைப்பாயே அம்மா, குறைகளெல்லாம் தீர்த்து வைப்பாயே, எங்களை நிறைவுடனே காத்து வைப்பாயே, எங்களை நிறைவுடனே காத்து நிற்பாயே. கேட்டதெல்லாம் கொடுப்பவளே பத்ரகாளி தாயே, குறைகளெல்லாம் தீர்ப்பவளே பத்ரகாளி தாயே. பிள்ளை இல்லை என்று வருவோர்க்கு நீ ஓர் பிள்ளையாய் வந்து அவதரிப்பாய். பிள்ளை என்று இல்லை வருவோர்க்கு நீ ஓர் பிள்ளையாய் வந்து அவதரிப்பாய். தொல்லை என்று வரும் பக்தருக்கு அம்மா, தொல்லை என்று வரும் பக்தருக்கு நீ தொல்லைகள் நீக்கி அருள் கொடுப்பாய், நீ தொல்லைகள் நீக்கி அருள் கொடுப்பாய்.